நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். திருநெல்வேலி ஜோதிடர் S S Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோயில்பட்டி திரு கே சங்கரன் பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கி இப்பொழுது தெய்வ அருளை முழுமையாக பெறுபவர் யார் என்பதை பற்றி பார்ப்போம். ஒருவருக்கு ஆன்மீக ஈடுபாடோ அல்லது தெய்வ கடாட்சமோ பூரணமாக அமைவதற்கு அவருடைய ஜாதகத்தில் குரு, சனி, கேது ஆகிய கிரகங்கள் சுபத்துவம் மற்றும் சூட்சும வலு பெற்று லக்கணம் அல்லது ராசியோடு தொடர்பு கொண்டிருக்க வேண்டும். ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் என்று சொல்லப்படுவது பூர்வ புண்ணியஸ்தானம் எனவும், பத்தாம் இடம் எனப்படுவது பாக்கியஸ்தானம் அல்லது தர்மஸ்தானம் எனவும் அழைக்கப்படுகின்றது. ஒருவரின் சிந்தனை, செயல், நடத்தை, அதிர்ஷ்டம் மற்றும் சென்ற பிறவியில் அவர் செய்த பாவ புண்ணியம் போன்றவற்றை ஐந்தாம் பாகமும், அவரது ஆன்மீக ஈடுபாடு, ஒழுக்கம், செய்யப்போகும் நற்காரியம், பெறப்போகும் பாக்கியங்கள், ஆலயப் பணிகள், அவரின் முன்னோர்களின் நற்செயல்கள் போன்றவற்றை ஒன்பதாம் பாகமும் குறிக்கின்றன. இப்படிப்பட்ட நல்ல தன்மைகளை கொண்ட ஐந்து மற்றும் ஒன்பதாம் பாவங்களும் இயற்கை சுபக்கிரகங்களின் வீடுகளாகி அந்த பாவங்களில் நல்ல கிரகங்கள் அமர்ந்து அல்லது சுபக்கிரகங்களின் பார்வை கிடைத்து பலம் பெறுமாயின் அந்த ஜாதகர் இந்த பூமியில் பரம்பொருளின் கருணையை பெற்றவராக இருப்பார். இயற்கை சுபரான குரு ஒரு ஜாதகத்தில் வலிமை பெற்று லக்கணத்தையோ ராசியையோ மேலே குறிப்பிட்ட ஐந்து ஒன்பதாம் பாவங்களையோ பார்வையிட்டால் அந்த நபர் நேர்மையான குணங்கள் மற்றும் ஆன்மீக ஈடுபாடு கொண்டவராகவும் பெரியோர்களால் பாராட்டப்படுபவராகவும் ஆலய திருப்பணிகள் செய்யக்கூடிய வாய்ப்பை பெற்றவராகவும் இருப்பார். ஞானிகளிடம் நெருக்கமாக நெருக்கமாக இருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்வதையும் மதிப்பு வாய்ந்த பெரியோர்களின் அறிமுகம் கிடைப்பதையும் குறிக்கும் கிரகம் குருவே ஆவார். ஒருவருடைய ஜாதகத்தில் குரு நல்ல ஆதிபத்தியம் பெற்று வலிமையோடு இருக்கும் நிலையில் அந்த ஜாதகருக்கு நேர்மையான வழிகளில் எல்லா விதமான பாக்கியங்களும் தருவார் என்பதை உறுதியாக சொல்ல முடியும்.
முதன்மை சுபரான குருவைப் போலவே பாபரான சனியும் ஆன்மீக உணர்வுகளுக்கு காரணமான கிரகம்தான். வேதாந்த அறிவு, பிரம்மத்தை அறிதல் போன்றவர்களுக்கு குரு காரணமாவதைப் போல அமானுஷ்ய சக்திகள், சித்து வேலைகள், யட்சினி உபாசனை, மாந்திரீகம், கிராம தேவதைகளை வணங்குதல், அருள்வாக்கு மற்றும் குறி சொல்லுதல் போன்றவைகளுக்கு சனி காரணமாவார். சனி ஒருவருடைய ஜாதகத்தில் சுபபலமோ அல்லது சூட்சும வலுவோ பெற்று ஐந்து ஒன்பதாம் இடங்களை பார்க்காமல் வேறு வகையில் தொடர்பு கொள்ளும் நிலையில் மட்டும் நிலையில் ஐந்து ஒன்பதாம் இடங்களை பார்க்காமல் வேறு வகையில் வேறு வகையில் தொடர்பு கொள்ளும் நிலையில் மேலே சொன்ன பலன்களை செய்வார். மேலும் கூடுவிட்டு கூடு பாய்தல், குண்டலினி சக்தி போன்றவைகளிலும் சில வகையான முடிவற்ற ஆன்மீக தேடல்களிலும் ஆர்வத்தை தருபவரும் சனிதான். குறிப்பாக இறப்புக்கு பின் மனிதனின் நிலை என்ன என்பது போன்ற சிந்தனைகளுக்கு சுபபலம் அல்லது சூட்சும வலு பெற்ற சனி காரணமாக அமைவார். சனி தனது நட்பு வீடுகளான ரிஷபம் அல்லது கன்னியில் தனித்தோ, குரு அல்லது கேதுவுடன் இணைந்தோ அல்லது குருவின் திரிகோண பார்வையில் இருப்பது இதுபோன்ற அமைப்பை குறிக்கும். அடுத்து ஆன்மீக அறிவையும் பரம்பொருளிடம் பரம்பொருளிடம் தன்னை முழுக்க அர்ப்பணிக்கும் உணர்வையும் பிரம்ம ஞானத்தையும் தரும் கிரகம் கேது. பெரும்பாலான ஆழ்வார்கள், நாயன்மார்கள், மகான்கள், மதகுருக்கள் போன்ற ஆன்மீக திருவுருக்கள் இவரது அஸ்வினி, மகம் மூலம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களே. கேது சு சுபத்துவம் பெற்று கன்னி அல்லது கும்பம் போன்ற ராசிகளில் இருந்தாலோ அல்லது சுபரான குரு மற்றும் சனியுடன் குறிப்பிட்ட சில டிகிரியில் இடைவெளியில் இணைந்திருந்தாலோ அபரிமிதமான ஆன்மீக ஈடுபாட்டை தருவார். மேற்குறிப்பிட்ட அமைப்புகளில் கேது இருக்கும் பாவகம் ஐந்து ஒன்பதாம் இடங்களாக இருப்பது அல்லது இரண்டு பன்னிரெண்டாம் இடங்களை கேது தொடர்பு கொள்வது ஜாதகரை ஆன்மீகத்தில் மிகப்பெரிய உச்சநிலைகளுக்கு கொண்டு செல்லும். கேது ஒருவர் மட்டும் ஜாதகத்தில் பரிபூரண சுபநிலையில் இருந்தாலே அந்த ஜாதகரை மனித உருவில் நடமாடும் தெய்வம் என்று பிறர் போற்றக்கூடிய புனிதராக, பகவானாக மாற்றுவார். முழுமையான ஆத்ம ஞானத்தை தருவார். பிரம்மத்திற்கு அருகில் செல்ல வைப்பார். எல்லாம் தெரிந்து தெளிய வைப்பார். முற்றும் துறக்கும் பற்றற்ற நிலையை உருவாக்குவார். அனைத்தும் அறிந்தும் அடக்கமாக இருக்க வைப்பார். இன்னொரு அமைப்பையும் தெரிந்து கொள்ள வேண்டும்.
நாம் ஒரு நிலையில் உயர்வட உயர்வடைய வேண்டும் எனில் அதன் எதிர்நிலை தாழ்வடைய வேண்டும் என்பது ஜோதிடத்தில் மிக முக்கியமான ஒரு சூட்சமம். அதன்படி ஆன்மீக வாழ்வில் ஒருவர் சிறப்படைய வேண்டும் என்றால் இல்லற வாழ்க்கை சுகங்களில் ஆர்வத்தை தரக்கூடியவனும் காமம், பெண் சுகம், உல்லாசம், சொகுசு வாழ்க்கை போன்றவைகளுக்கு அதிபதியுமான சுக்கிரன் அந்த ஜாதகத்தில் பலவீனம் அடைந்திருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த ஜாதகர் வேறு வகையான சிந்தனைகள் இன்றி பரம்பொருளிடம் பரம்பொருளிடம் பரிபூர்ண சரணாகதி அடைந்து தெய்வத்தின் அருளை முழுமையாக பெறுவார் என்று சோதர சாஸ்திரம் சொல்கிறது. இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.